தெனாலிராமன் கதைகள். ராஜகுருவை பழிக்கு பழி வாங்குதல். ஒருநாள் அதிகாலை நேரம் ராஜகுரு குளத்திற்கு குளிக்கச் சென்றார். அப்போது அவரை அறியாமலேயே தெனாலிராமன் பின்தொடர்ந்தான். குளக்கரையை அடைந்ததும் ராஜகுரு துணிமணிகளையெல்லாம் களைந்து கரையில் வைத்துவிட்டு நிர்வாணமாக குளத்தில் இறங்கி குளித்துக் கொண்டிருந்தார். மறைந்திருந்த தெனாலிராமன் ராஜகுருவின் துணிமணிகளை எடுத்துக்கொண்டு மறைந்துவிட்டான். குளித்து முடித்து கரையேறிய ராஜகுரு துணிமணிகளைக் காணாது திடுக்கிட்டார். உடனே தெனாலிராமன் அவர் முன் தோன்றினான். தெனாலிராமனிடம் ராஜகுரு எனது துணிமணிகளைக் கொடு என்று கெஞ்சினார். அதற்கு தெனாலிராமனோ, உன் துணிமணிகளை நான் பார்க்கவில்லை. நானும் குளிக்கவே இங்கு வந்துள்ளேன். என்னிடம் வம்பு செய்யாதேகள் என்றான். ராமா, என் துணிமணிகளை கொடுத்துவிடு. இன்னும் சிறிது நேரத்தில் நன்கு விடியப் போகிறது. இக்குளத்துக்கு பெண்கள் குளிக்க வந்துவிடுவார்கள். உடனே என் துணிமணிகளைக் கொடு என்று மீண்டும் மீண்டும் கெஞ்சினார். அவர் கெஞ்சுதலை கேட்ட தெனாலிராமன், என் நிபந்தனைக்கு உட்பட்டால் உம் துணிமணிகளை தருகிறேன், இல்லையேல் தர முடியாது என்று கூறிவிட்டான். என்னை அரண்மனை வரை உன் தோளில் சுமந்து செல்ல வேண்டும். அப்படியென்றால் தருகிறேன், இல்லையென்றால் தர முடியாது என்று கூறிவிட்டான். தெனாலிராமன் மிகப் பொல்லாதவன் என அறிந்து கொண்ட ராஜகுரு சம்மதித்தார். பின் துணிமணிகளை ராஜகுருவிடம் கொடுத்தான். உடையணிந்து கொண்ட ராஜகுரு தெனாலிராமனை தன் தோள் மீது சுமந்து சென்று கொண்டிருந்தார். இதை ஊர் மக்கள் அனைவரும் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருந்தனர். இதை மன்னர் கிருஷ்ணதேவராயரும் உப்பரிகையிலிருந்து பார்த்துவிட்டார். உடனே தனது காவலாளிகளுக்கு உத்தரவிட்டார். அதாவது, தோள் மேல் இருப்பவனை நன்கு உதைத்து என் முன் நிற்பாட்டுங்கள் என்று. உப்பரிகையிலிருந்து மன்னன் பார்த்துவிட்டதை அறிந்த தெனாலிராமன் அவர் தோளிலிருந்து இறங்கி அவர் பாதங்களில் வீழ்ந்து வணங்கினான். ஐயா, என்னை மன்னியுங்கள். ராஜகுருவை அவமானப்படுத்திய பாவம் என்னை சும்மா விடாது. ஆகையால் என் தோள் மீது தாங்கள் அமருங்கள், நான் உங்களை சுமந்து செல்கிறேன் என்றான். அவன் பேச்சை உண்மை என்று நம்பிய ராஜகுரு தெனாலிராமன் தோள் மீது உட்கார்ந்து கொண்டான். தெனாலிராமன் ராஜகுருவை சுமந்து சென்று கொண்டிருக்கையில் காவலாட்கள் அருகில் வந்துவிட்டனர். ராஜகுருவை நையப்புடைத்து மன்னர் முன் நிற்பாட்டினார்கள். இதை பார்த்த மன்னர் ராஜகுருவை ஏன் அடித்தீர்கள் என வினவினார். அதற்கு காவலாட்கள், தெனாலிராமன் தோள் மீது அமர்ந்திருந்தவர்தான் இந்த ராஜகுரு. தாங்கள்தானே தோள் மீது அமர்ந்திருப்பவரை அடித்து உதைக்கச் சொன்னீர்கள், அதன்படியே செய்துள்ளோம் என்றனர். மன்னர் ராஜகுருவை அழைத்து விவரத்தை கேட்டார். ராஜகுருவும் தன் தவறை உண்மை என்று ஒத்துக்கொண்டார். தெனாலிராமன் செய்கை மன்னருக்கு நகைச்சுவை உண்டு பண்ணினாலும் அவன் செய்த தவறுக்கு தக்க தண்டனை வழங்க விரும்பினார். ஆகையால் தெனாலிராமனை அழைக்க அரண்மனை காவலாட்களை எழுப்பினார். காவலாட்களும் தெனாலிராமனை சிறிது நேரத்தில் மன்னர் முன் கொண்டு வந்து நிற்பாட்டினார்கள். தெனாலிராமன், நீ ராஜகுருவை அவமானப்படுத்திவிட்டாய். மேலும் அவரை உதையும் வாங்க வைத்துவிட்டாய். இது மன்னிக்க முடியாத குற்றமாகும். ஆகவே உன்னை சிரத்தேசம் செய்ய உத்தரவு இடுகிறேன் என்றார் மன்னர். இதைக் கேட்ட தெனாலிராமன் தன் உயிருக்கு ஆபத்து வந்ததை எண்ணி வருந்தினார். அவன் தன் இஷ்ட தேவதையான காளிதேவியை தன்னை காப்பாற்றும்படி மனதிற்குள் துதித்தான்.
காவலாட்களும் அவனை கொலை செய்ய அழைத்துச் சென்றார்கள். அப்போது அவர்களிடம் தன்னை விட்டுவிடும்படியும் பணமும் தருவதாகவும் வேண்டினான். காவலாட்களும் பணத்தை பெற்றுக்கொண்டு அவனது வேண்டுகோளுக்கு இணங்கி கொலை செய்யாமல் விட்டுவிட்டனர். இனி இவ்வூரில் இருக்காதே, வேறு எங்காவது போய்விடு என்று சொன்னார்கள். அவர்களிடம் அப்படியே செய்கிறேன் என்று சொல்லிய தெனாலிராமன் தன் வீட்டிலேயே ஒளிந்து கொண்டான். காவலாட்களும் ஒரு கோழியை அறுத்து அதன் இரத்தத்தை வாளில் தடவி மன்னரிடம் தெனாலிராமனை கொலை செய்துவிட்டோம் என்று சொல்லிவிட்டனர். மன்னரும் இதை உண்மை என்று நம்பினார். தெனாலிராமன் கொலை செய்யப்பட்ட செய்தி ஊர் முழுவதும் தீ போல் பரவியது. அப்போது சில அந்தணர்கள் மன்னரை சந்தித்தனர். நியாயமாக ஒரு பார்ப்பனரை கொன்றது மிக கொடிய பாவமாகும். அவனது ஆவி தங்களுக்கும் நாட்டுக்கும் கேடு விளைவிக்கும் என்றனர். இதை கேட்ட மன்னர் கலங்கினார். இதற்கு பரிகாரம் என்னவென்று மன்னர் கேட்டார். அதற்கு அந்தணர்கள் அவன் ஆவி சாந்தி அடைய அமாவாசையன்று நடுநிரவு சுடுகாட்டிற்குச் சென்று பூஜை செய்தால் நலம் என்றனர். உடனே மன்னர் ராஜகுருவை அழைத்து அமாவாசையன்று நடுநிரவு சுடுகாட்டில் தெனாலிராமன் ஆவிக்கு பூஜை செய்ய உத்தரவுவிட்டார். இதைக் கேட்ட ராஜகுரு நடுநடுங்கி நடுகாட்டில் நடுநிரவு நேரத்தில் பூஜை செய்வது என்றால் எனக்கு பயமாக இருக்கிறது என்றார். அப்படியென்றால் துணைக்கு சில புரோகிதர்களையும் அழைத்துச் செல்லுங்கள் என மிக கண்டிப்புடன் மன்னர் கட்டளையிட்டார். மன்னர் கட்டளையை மீற முடியாத ராஜகுரு பூஜைக்கு ஒத்துக்கொண்டார். அமாவாசையன்று நடுநிரவு புரோகிதர்கள் சகிதம் சுடுகாட்டிற்குச் சென்று பூஜை நடத்தினார்கள். ராஜகுரு பூஜையின் இறுதியில் அங்கிருந்த மரத்தை மேல் நோக்கி பார்த்து தெனாலிராமனின் ஆவியாகிய பிரம்மராட்சசனை என்று பலத்த குரலில் அழைத்து, எங்களுக்கு ஒரு தீங்கும் செய்யாதே, உன் ஆன்மா சாந்தியடைய பூஜை செய்துள்ளோம் என்று சொல்லிக் கொண்டிருக்கும்போதே மரத்திலிருந்து ஒரு உருவம் பயங்கர சத்தத்தோடு கீழே குதித்தது. இதை பார்த்த ராஜகுருவும் புரோகிதர்களும் பயத்தால் நடுநடுங்கி அலறியடித்துக் கொண்டு அரண்மனைக்கு ஓடினார்கள். அப்போது நடுநிசி நேரமாதலால் மன்னர் ஆழ்ந்த உறக்கத்திலிருந்தார். இருப்பினும் மன்னரை எழுப்பினார். நடந்தவற்றை நடுக்கத்துடன் கூறினார். இதைக் கேட்ட மன்னர் இதற்கு பரிகாரம் காண ஆழ்ந்த யோசனை செய்தார். பின் ஒரு முடிவுக்கு வந்தார். தெனாலிராமன் ஆவியாகிய பிரம்மராட்சசனை ஒழித்துக்கட்டி நாட்டிற்கு நன்மை உண்டாக செய்பவர்களுக்கு 1000 பொன் பரிசளிக்கப்படும் என்று பறைசாற்றி அறிவிக்கச் செய்தார். இதைக் கேட்ட நாட்டு மக்கள் யாரும் பிரம்மராட்சசனை ஒழித்துக்கட்ட முன்வரவில்லை. சில நாட்களுக்குப் பின் ஒரு துறவி மன்னரைக் காண வந்தார். மன்னரும் அந்த துறவியிடம் தெனாலிராமனின் ஆவியாகிய பிரம்மராட்சசனை ஒழித்துக் கட்டும்படி மன்னர் வேண்டினார். இதைக் கேட்ட துறவியர், மன்னர் பெருமானே, கவலையை விடுங்கர், பிரம்மராட்சசனை என்னால் முடிந்த அளவு ஒழித்துக்கட்ட முயற்சி செய்கிறேன். இது நிரந்தரமான ஏற்பாடாக இருக்காது. மீண்டும் தெனாலிராமன் உயிர் பெற்று வந்தால் நான் பிரம்மராட்சசனுடைய அட்டகாசம் சுத்தமாக குறையும். அப்படியானால் தங்களால் மீண்டும் தெனாலிராமனை உயிர்ப்பிக்க முடியுமா என வினவினார் மன்னர். ஓ, தாராளமாக என்னால் முடியும் என்றார் துறவி. மன்னர் மகிழ்ந்து, தங்கள் தெனாலிராமனை உயிர்ப்பித்துக் காட்டுங்கள், அதுவே எனக்கு போதும் என்றார். உடனே துறவியார் தான் அணிந்திருந்த வேடத்தை கலைந்துவிட்டார். நான் தான் தெனாலிராமன் துறவி வேடத்தில் வந்தேன் என்றார். இதை அறிந்த மன்னர் மகிழ்ந்து தெனாலிராமனை கட்டித் தழுவிக் கொண்டார். பின் 1000 பொன் பரிசளித்தார்.